வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரிய சாமி ஜோதிடர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கனவுகள் பலனில், அதாவது ஒருத்தங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அதனால என்ன பலன்னா, உங்களுக்கு நெருக்கமானவர்கிட்டயோ இல்லை உங்கள் மனைவி கிட்டேயோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்லாமல் மறைச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்கள்ட்ட இல்லை அவங்க உங்ககிட்டயோ ஏதோ ஒரு மனக்குறை இருக்குதுன்னு தான் அர்த்தம். இந்த மூணு விஷயத்தில் ஏதோ ஒரு அர்த்தம் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கனவுகள் கண்டதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசி, இல்லை உங்கள் நெருக்கமான நண்பர்கள்ட்ட பேசி அந்த மனக்குறைய தீர்த்துக்கணும். அதை வளர விடக்கூடாது. மனம் விட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்துடணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ நன்றி நேயர்களே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த மனக்குறையை சரி பண்ணிடணுன்றது இந்த கனவுகள் பலனில் சொல்லப்பட்டிருக்கு.